ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
என் வாழ்வில்_நீ_வந்தது அத்தியாயம் 21. மருத்துவமனையில் தந்தையை சேர்க்கும் அளவிற்கு என்ன நடந்தது என்று சாரதா கேட்க எதுவும் தெரியாத நந்தினியும் கையை விரித்தாள். ஆனால் அவள் மனம் அடித்து சொல்லியது தன் திருமண விஷயமாகத்தான் ஏதோ கலவரம் நடந்திருக்கிறது என்று. மகள்கள் பேசிக்கொண்டிருப்பதை கேட்ட ராதாவிற்குள் நரகமாய் கடந்த நிமிடங்கள் எல்லாம் காட்சிகளாய் படமாய் விரிய விண்டு விண்டு வெடித்தது மனம். எனக்கும் தெரியலக்கா என்ன நடந்துச்சுன்னு. ரத்னவேலுக்கு என்ன பொண்ணு கேட்டிருக்கதா அப்பா சொன்னாங்க. எனக்கு அந்த ப்ரொஃபோசலில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன் என்று நந்தினி சொல்லிக்கூட முடிக்கவில்லை. சாரதா கத்த ஆரம்பித்து விட்டாள். இந்த ஆகாவளி வேலையை பண்ணது யாரு? எதுக்கு இல்லை எதுக்குன்னு கேட்குறேன். இந்த வீணா போனவனை அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவன் குடும்பத்துக்கு மாரடிக்கிறது பத்தலைன்னு உன்னையும் கட்டி கொடுத்து உன் வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்கா? யார் கொடுத்த ஐடியா அது? உன் அன்னிக்காரியோடையதா? இப்போ வரைக்கும் உன் காசில் சுரண்டி திங்கிறதெல்லாம் பத்தலையாமா அவளுக்கு? அவள் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மொத்தத்தையும் வாரி வலிச்சு வாயில போகணுன்னு ஆசைப்படுறாளா? சேலையை தூக்கி கட்டி கொண்டு சண்டைக்கு வராத குறையாக சாரதா கேட்க, அவ என்ன நினச்சா நமக்கு என்னக்கா? அப்பா என்கிட்ட கேட்டாரு, நான் வேணான்னு சொல்லிட்டேன். அதனால அவங்களுக்கு கடுப்பா இருக்கும்க்கா என்றாள் நந்தினி. அதுக்கு என்று மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க கேட்ட சாரதாவின் உள்ளம் கனன்றது. எனக்கு தெரிஞ்சு அதில் தான் ஏதாவது நடந்திருக்கணும் என்று சாரதாவிடம் சொன்னவள் தாயை திரும்பி பார்க்க, என்னதாம்மா நடந்து தொலைஞ்சிச்சு? இன்னமும் உங்க மகனைத்தான் தூக்கி வச்சு ஆடுவீங்களா நீங்க? ஏற்கனவே அப்பாவுக்கு அட்டாக் வந்திருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க. அதையும் நீங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலை. ராஜா மாதிரி இருந்த மனுஷனை மூச்சு பேச்சு இல்லாம படுக்க வச்சுட்டு எட்டி கூட பார்க்காம இருக்குது அந்த பரதேசி நாய். இப்பவும் நீங்க வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? சாந்தமே உருவாக இத்தனை வருடங்களில் மனம் வலிக்க கடிந்து ஒரு சொல் பேசாத அன்பே உருவான
இருக்கும் இடம் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்த தன் தந்தையை மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவு கட்டிலில் பேச்சு மூச்சு இல்லாமல் பல வகையான குழாய்களுக்கு நடுவே பார்த்ததில் துடித்து கொண்டிருந்த மகளின் உள்ளம் வார்த்தைகளாய் வெடிக்க நின்று கொண்டிருந்த ராதா அப்படியே மடங்கி அமர்ந்து அழ ஆரம்பிக்க பெண்கள் இருவருக்கும் உயிர் போய் வந்தது. மா, என்னம்மா என்று இரு பெண்களும் தாயின் இருபுறமும் வந்து தாய்க்கு தாயாக தாங்கிக் கொள்ள அடைத்து வைத்திருந்த அனைத்து வேதனைகளும் மடை திறந்த வெள்ளமென பொங்கி வந்தது ராதாவிடமிருந்து. நடந்ததை ராதா சொல்ல சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த சாரதாவிற்கு நரம்புகள் முறுக்கிக் கொண்டு வர எழுந்து விட்டாள். அவிழ்ந்திருந்த கேசத்தை அள்ளி கொண்டையாக முடிந்து கொண்டு, அவ்வளவு பேச்சு அவ பேசுற வரைக்கும் இந்த நாசமா போற வாயில என்னம்மா வச்சிருந்தியா? கூட சேர்ந்து பேசியிருக்கேன். பெத்த அப்பா அம்மாவை கூட பிறந்த தங்கச்சின்னு அத்தனை பேரையும் பொண்டாட்டி தப்பா பேசியிருக்கா. இந்த நாயும் கூட சேர்ந்து பேசியிருக்கேன். இவனையெல்லாம் பெத்ததுக்கு நீங்க கள்ளிப்பழம் ஊற்றி அன்னைக்கே கொண்டிருக்கலாம். நாங்களாவது நிம்மதியா இருந்து தொலைஞ்சிருப்போம். நாசமா போறதுங்க. இப்படியா பேசி தொலைக்கிங்க? வயசான மனுஷங்களை அப்பா அம்மான்னு மதிப்பில்ல, மாமனார் மாமியார்னு ஒரு பயம் இல்லை இவனுங்கள என சாரதா கொதிக்க, தன்னை வைத்துதான் இத்தனை பெரிய கலேபரம் நடந்திருக்கிறது. தன்னை தன் பெற்றோர் வளர்த்த வளர்ப்பினை பற்றி சொல்லித்தான் பிரச்சனையை பேசியிருக்கிறார்கள் என்பதை அறிந்த நந்தினிக்கு வலித்தது. காதல் என்ன அத்தனை பெரிய தவறான விஷயமா? அதை ஒரு பெண் செய்தால் இப்படியெல்லாம் பேச வேண்டுமா என்றுதான் கதறியது அவள் உள்ளம். அதிலும் தாய், என் புள்ள மேல சேத்த வாரி இறக்கிறான், யாருக்கும் தெரியாம அவ வேலை பார்க்குற ஊர்ல எவனோ ஒருத்தன் கூட குடும்பம் நடத்துறான்னு வாய் கூசாம பேசுறா. இந்த பயலும் ஒரு வார்த்தை வாயை திறந்து சொல்லி அவளை கண்டிக்கல. என் புள்ள அப்படிப்பட்ட புள்ளையா? என் பொண்ணை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாளே, உங்க அப்பாவை அந்த வார்த்தை தான் அடிச்சு சாச்சிருச்சு என்று தலையில் அடித்துக்கொண்டு தாய் அழுவதைக் கண்டு பதறியது நந்தினியின் உள்ளம். எட்டு செருப்ப அந்த நாய என்று சாரதா ஒரு பக்கம் குதிக்க, தவறு இழைத்து விட்டோமோ என்று ஒரு நொடி யோசித்தது நந்தினியின் உள்ளம். மறுகணமே அவ்வாறு யோசித்ததற்காக தன்னைத்தானே குட்டிக்கொண்ட மனது முதல் முறை தடுமாறியது, என்ன செய்வது என்று அறியாமல். பெற்றவர்களிடம் சொல்லக்கூடாது என்பது இல்லையே அவள் எண்ணம். இருந்த வேலைப்பளுவில் சொல்வதற்கு சரியான நேரம் அமையவில்லை. முடித்துவிட்டு சந்தோஷமாக விஷயத்தை சொல்லலாம் என்று அவள் காத்திருக்க அனைத்தும் தலைகீழாக முடிந்திருந்தது. பேசவே முடியாத நிலையை உருவாக்கி சென்றிருந்த உடன் பிறந்தவனையும் அவன் மனைவியையும் நினைக்கும் போது முதல் முறையாக ஆத்திரம் வந்தது நந்தினிக்கு. மருத்துவர்கள் அதிர்ச்சி தரும் விஷயங்களை தவிர்த்து விடுங்கள் என்று சொல்லியது உள்ளுக்குள் முரண்டிக் கொண்டிருக்க, இப்பொழுது தாய் சொல்வதை கேட்டதும் எப்படி இந்த விஷயத்தை சொல்வது அவர்களுக்கு என்று தவியாய் தவித்தது பெண்மனம். மகள் சிலையாய் நிற்பதை பார்த்து இன்னும் துடித்தார் ராதா.
நந்தினி நல்லா சம்பாதிக்கிறதுனால அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம கடைசி வரைக்கும் அது காசுலேயே வாழலான்னு உங்க அப்பா நினைச்சிருக்காருன்னு சொல்லிட்டாம்மா. அவர்கள் பேசியதை நினைத்து நினைத்து ஒவ்வொன்றாக ராதா சொல்ல சொல்ல கொதித்து கொண்டிருந்த பெண்கள் இருவருக்கும் இறுதியாக இதையும் சொல்லி அவர் பெரும் குரல் எடுத்து அழ, அதை கண்டதும் அத்தனை நேரம் பல யோசனைகளில் இருந்த நந்தினிக்கு அவர்களை அடித்து துவம்சம் செய்யும் அளவுக்கு கோபம் வந்துவிட்டது. சாரதாவின் கோபத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். விட்டால் இப்பொழுதே கிளம்பி போய் அவர்கள் வீட்டை இரண்டாக்கி விடுவது என்ற நிலைக்கு சென்று விட்டாள். பேசி பேசி ஓய்ந்து அரைமயக்க நிலைக்கு சென்ற ராதா மகள்களின் கோபத்தை தன்புறம் திருப்ப தாயை கவனிக்க ஆரம்பித்தவர்கள் உள்ளம் எரிமலையாக கொதித்து கொண்டுதான் இருந்தது. அவரையும் சமாதானம் செய்து உணவினை அளித்து படுக்க வைத்துவிட்டு வெளியே வந்த பெண்கள் இருவரும் வரவேற்பறையில் அமைதியாக அமர, அதற்கு எதிர்மாறாக உள்ளம் கோபத்தில் கனன்று கொண்டிருந்தது. சில நிமிடங்கள் பெரும் அமைதி அந்த வரவேற்பறையை விருப்பமே இல்லாமல் சூழ்ந்திருக்க மூச்சு முட்டியது சாரதாவிற்கு. எனக்கு மனசே ஆறலடி, நான் உங்க அத்தங்கிட்ட போய் பேசிட்டு வரேன் என்றவள் அலைபேசி எடுத்துக்கொண்டு வெளியே செல்ல, கடந்த 2 நாட்களாக கேட்பாரற்று கிடந்த நந்தினியின் கைபேசி அவள் கைக்கு வந்து சேர்ந்தது. எப்பொழுதும் அலைபேசியை எடுத்ததும் அலுவலக சம்பந்தமான விஷயங்கள் எதுவும் வந்திருக்கிறதா என்பதை முதலில் சரிபார்க்கும் நந்தினியின் மனதுக்கு ஆறுதல் தேவைப்பட்டது. அப்பொழுது வந்து குவிந்திருந்த அலுவலக வேலைகளை எல்லாம் மீறிக்கொண்டு அவள் தேடுவதற்கு அவசியமே இல்லாமல் அத்தனை குறுஞ்செய்திகளும் குரல்வழி செய்திகளும் வந்திருந்தது ஸ்வேதாவிடமிருந்து. ஸ்வேதாவின் குறுஞ்செய்திகளை முதலில் பார்த்தவளுக்கு சற்று மனம் லேசானது. என்ன பண்ற? சாப்பிட்றியா? வீட்டில் எப்படி இருக்காங்க? அப்பா ஓகே தானே? அம்மா நல்லா இருக்காங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே? சமாளிக்க முடியுதாடி? அம்மா அப்பா வர சொல்லவா? இல்லை நான் வரட்டுமா? ஒன்றும் ஆகாது, அப்பா நல்லாயிடுவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. முதல்ல நீ சாப்பிடு, அக்காவையும் பார்த்துக்கோ. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தாதான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்க முடியும். அவள் பேசாது போயிருந்த 2 நாட்களும் அடுத்தடுத்து அனுப்பப்பட்டிருந்தன குறுஞ்செய்திகள். நந்தினி பதில் எதுவும் சொல்லவில்லை அவள் கேட்ட கேள்விகளுக்கு. நந்தினியின் பதில் அவளுக்கு தேவையும் இல்லை. உன்னோடு நான் இருக்கிறேன் என்ற ஒரு தைரியத்தை கொடுத்து கொண்டிருந்தது அவளது அந்த குறுஞ்செய்திகள். இத்தனை வருடங்களில் அவளுக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து ஸ்வேதாவின் நட்பு. எதையும் எதிர்பார்க்காத எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்று சொல்லும் உன்னதமான உணர்வு. அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் மட்டும் போடுடி என்று அவள் அனுப்பியிருந்த செய்திக்கு, அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு வந்துட்டோம் என்று நந்தினி பதில் அனுப்பியிருக்க, அடுத்து அவள் அனுப்பியிருந்த குரல் வழி செய்தியைத்தான் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருந்தாள் நந்தினி.
அப்பா நல்லாயிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்படி அப்பா சரியானா அந்த அப்பா இன்னும் நல்லா இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டேன்னா இப்பயாவது நான் சொல்கிறத கேளு. இதுக்கெல்லாம் உங்கள் அண்ணனும் அவன் கட்டிட்டு வந்த அந்த வேற்று கிரகவாசியும் தான் காரணமாக இருக்கும்னு என்னோட எட்டாவது அறிவு எட்டி உதச்சி சொல்லுது. என்னைக்காவது ஒரு சில விஷயத்துக்கு தான் இப்படி என்னோட எட்டாவது அறிவு என்னை எட்டி உதைக்கும். அதனால் கண்ணை மூடிட்டு செஞ்சிடு. அவனையும் சாரி, அவன் தான் சொல்லுவேன், என்னமோ என் மனசு சொல்லிட்டே இருக்கு. அவனுக்கு மரியாதைலாம் கொடுக்க முடியாது. தப்பாக நினச்சா நினச்சிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனையும் அவன் பொண்டாட்டின்னு வந்த அந்த விஷ ஜந்துவையும் அதை விட முக்கியமாக அந்த பொண்டாட்டியோட குடும்பத்தையும் உன் கண்காணாத தூரத்துக்கு அடித்து பற்றி விட்டுரு. அப்புறம் பாரு உங்கள் குடும்பம் எப்படி இருக்குன்னு நீயே சொல்லுவ அந்த சேஞ்சஸை. தோழியின் வார்த்தைகளை கேட்டதும் இதழ்களின் ஓரம் சிறு புன்னகை தோன்ற அவள்தான் அனுப்பியிருந்த குறுஞ்செய்தியை பார்த்ததை கவனித்த ஸ்வேதா உடனே அழைத்து விட்டாள் நந்தினிக்கு. அப்பா எப்படி இருக்காங்க? கேட்ட அவளின் குரலில் பாசமும் ஆதங்கமும் இருந்தது. இப்போ நல்லா இருக்காங்கடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று நந்தினி சொல்ல, வாய்ஸ் மெசேஜ் கேட்டல, மரியாதையாக உங்க அண்ணனை அடித்து துரத்தி விடு, வீடு ரொம்ப நல்லா இருக்கும் என்று அவள் சொல்லி கொண்டிருக்க சாரதா ஆக்ரோஷமாக வந்து நின்றாள் தங்கையின் முன்னே. வந்தவள் வேகமாக நந்தினி கையில் இருந்த அலைபேசியை வாங்கி அதில் பேசிக் கொண்டிருந்தவளை கவனித்து, ஸ்வேதா நானே உங்ககிட்ட பேசுறேன்டா, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் நந்தினி கிட்ட பேசணும், அக்கா வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அழைப்பை துண்டிக்க தமக்கையின் நடவடிக்கையில் அதிர்ந்து போய் எழுந்து நின்றாள் நந்தினி. அவள் கைப்பிடித்து அழைத்து வெளியே வந்தவள் தன் காதில் மாட்டியிருந்த ஒரு ஹெட்செட்டை கலற்றி தங்கையின் காதில் மாட்ட எதிர்புறம் கத்திக் கொண்டிருந்தனர் கௌரியின் தாய் கஸ்தூரி. என்ன என்று சாரதாவை விழிகளால் நந்தினி கேட்க, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இந்த அம்மா ஃபோன் பண்ணுச்சாம்டி, அவங்க எடுக்கலையா, எனக்கு கால் பண்ணுச்சு, அதான் வந்தேன், என்னால் வாயை கண்ட்ரோல் பண்ண முடியாது என்று சொல்லிய சாரதா அழுத்தி வைத்திருந்த மியூட் பட்டனை விடுவிக்க, என்ன சாரதா யாரும் ஃபோன் கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க என்று கேட்டார் கஸ்தூரி. சொல்லுங்க என்று நந்தினி பேசவும், அண்ணனுக்கு உடம்பு முடியலன்னு இப்போதான் விஷயம் கேள்விப்பட்டேன், எப்படி இருக்காங்கன்னு கேட்கத்தான் கூப்பிட்டேன். அண்ணனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, மதினியும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அதான் சாரதாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிக்க கூப்பிட்டேன். நந்தினி எப்படி இருக்காங்க அண்ணே என்று தேனுழுக கஸ்தூரி கேட்க, நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அமைதியாக நந்தினி பதில் சொன்னாள். தங்கையை சாரதா முறைத்து பார்க்க, அங்கே அண்ணனுக்கு உடம்பு முடியல, இங்கே பாப்பாவுக்கும் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, ஒரு வாரமாக புள்ள கூடவே இருக்கிற மாதிரி ஆகி அதனால தான் வர முடியாமல் உன் அண்ணியும் அண்ணனும் இங்கே புள்ள கூடயே இருந்து பார்த்துக்கிட்டாங்க. கூச்சமே இல்லாமல் பொய் சொல்ல சீ என்றானது பெண்கள் இருவருக்கும். சாரதா பல்லை கடிக்க நந்தினி அவளின் கையை பிடித்து அமைதியாக இருக்கும்படி கண்களால் சைகை செய்ய அந்த பெண்மணி பேசிக்கொண்டே இருந்தார்.
ஊருக்கண்ணே நம்ம வீட்டு மேலதான்ப்பா, அதனால தான் இப்படி அடுத்தடுத்து நடக்குது. குடும்பத்தோட சேர்த்து சுற்றி வச்சா எல்லாம் சரியாக போகும். நான் கிளம்பி வரேன். மதினிக்கு அந்த சூதானம்லாம் பத்தாது, நான் வந்து செய்கிறேன் என்று சொல்ல வாய் திறக்கவில்லை பெண்கள் இருவரும். அவர்கள் வாய் திறக்கிறார்களா இல்லையா என்பதையெல்லாம் கவனிக்கும் நிலையில் இல்லாத கஸ்தூரி தனது வாய்ஜாலத்தை காட்ட ஆரம்பித்தார். இப்படி அடிக்கடி உடம்பு முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு நல்லதை பார்த்துட்டா அந்த மனுஷனுக்கு நிம்மதியாக இருக்கும். உன் கவலைதான் அந்த மனுஷனை இப்படி படுத்த படுக்கையாக ஆக்கி வச்சிருக்கு. எந்த அப்பாவுக்குத்தான் பொம்பளை பிள்ளைய வீட்டில் வச்சுக்கிட்டு நிம்மதியாக தூங்க முடியும் சொல்லு? அதனால் அண்ணனை பார்க்க வர்ற கையோட கல்யாணத்தை பேசி முடிச்சு நாள் குறிச்சிட்டோம்னா சரியாக போயிடும், சரியா? அதுக்கப்புறம் பாருங்க ஜம்முன்னு எந்திரிச்சு உட்காந்துருக்குவாரு அண்ணே. கஸ்தூரி பேசிக்கொண்டே செல்ல கேட்டுக்கொண்டிருந்த சாரதாவால் இதற்கு மேலும் அமைதியாக இருக்க முடியவில்லை. இல்லைங்க, அதெல்லாம் எங்களுக்கு தோதுப்படாது. ஒரே குடும்பத்தில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதெல்லாம் எங்களுக்கு மனசுக்கு ஒப்பலை. பேச ஆரம்பிக்கும் பொழுதே சாரதாவின் கையை பற்றி நந்தினி அமைதியாக இருக்கச் சொல்ல முடிந்த மட்டும் பொறுமையாக சொன்னாள் சாரதா. கட்டிக்க போகிற பொண்ணு அது, கட்டி கொடுக்க போகிறவங்க அவங்களும் எங்கள் மாப்பிள்ளையும், அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன். வேற ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுத்த பொண்ணு நீ இதுக்கெல்லாம் பேசாத. உரிமைப்பட்டவங்க என் மாப்பிள்ளையும் அவங்க அப்பாவும், அவங்க பேசட்டும். முகத்தில் அடித்தது போல கஸ்தூரி சொல்ல ரத்தமாய் சிவந்தது சாரதாவின் கண்கள். உங்கள் மாப்பிள்ளைக்கு பேசுறதுக்கு உரிமை இருந்துச்சுன்னா எங்கள் அக்காவுக்கும் என் கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்கு உரிமை இருக்கு. நடுவில் நந்தினி சொல்ல, உரிமை இருக்குன்னு நல்லதை சொல்லணுமா, இப்படி தப்பு தப்பாக பேசக்கூடாதுல்ல. கஸ்தூரியும் குரலை உயர்த்த அவர்களுக்கு எந்த விதமான பதிலை எப்படி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டாள் நந்தினி. எங்க அப்பா என்ன சொன்னார்னு உங்க மாப்பிள்ளை உங்ககிட்ட சொல்லலையா? நந்தினி கேட்க, இல்லையேம்மா, என்ன சொன்னாங்க அண்ணனும் மதினியும்? நான் தான் சொல்றேன்ல, எங்க வீட்டுக்கு வந்ததும் பிள்ளைக்கு உடம்பு முடியாம போச்சு. ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்கும் நாயா பேயா என் பிள்ளையும் மாப்பிள்ளையும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? எதுவுமே தெரியாதது போல அவர் பேசுவதை கேட்க சகிக்கவில்லை நந்தினிக்கு. என்ன சொன்னாங்கன்னு நீங்க அவங்க கிட்ட போய் விசாரிச்சுட்டு அவங்க கிட்டயே பேசிக்கோங்க என்று சொல்லியவள் அழைப்பை துண்டிக்க போக விடவில்லை கஸ்தூரி. அதுவரை எப்படியாவது பேசி சமாளித்து இந்த திருமணத்தை செய்து வைத்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த கஸ்தூரிக்கு நந்தினியின் முகத்தில் அடித்தது போன்ற இந்த வார்த்தைகள் அது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று அடித்து சொல்லிவிட தங்களது திட்டங்களையெல்லாம் தவிடு பொடியாக்கிய அவளை அப்படியே விட அவருக்கு மனம் இல்லை. அவங்க கிட்ட என்னத்தை கேட்கறது, அதான் பேச ஆரம்பிச்சாச்சுல்ல, நீயே சொல்லு, என்ன பிரச்சனை? அத்தனை நேரம் இருந்த தேன் ஒழுகும் குரல் மாறி கஸ்தூரி கேட்க, எனக்கு உங்க மருமக சொன்ன விஷயத்துல விருப்பம் இல்லை. அப்பொழுதும் தன்மையாகவே நந்தினி பதில் சொல்ல, பூசி முழுகாம மூஞ்சிக்கு நேரா சொல்லு, உன் படிச்ச புத்திய என்கிட்ட காட்டாத என்ற அவரின் வார்த்தைகளில் சாரதாவிற்கு சுறுசுறுவென்று வந்தது. நான் நல்ல முறையில் சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் தான் அடம்பிடிச்சு கேட்குறீங்க, அதுக்கு மேலே உங்கள் விஷ். எனக்கு உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை. அவர்கள் எதிர்பார்த்தது போலவே முகத்தில் அடித்தது போல நந்தினியும் சொல்லிவிட, என் பையனை பிடிக்கலனா என்ன அர்த்தம்? கஸ்தூரி விடாமல் கேட்க, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு தாங்க அர்த்தம் பதில் சொன்னாள் சாரதா. அதுதான் ஏன் பிடிக்கல? காரணம் இல்லாமல் ஒருத்தங்களை பிடிக்காம போகுமா? அந்த காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா? அவளுக்கு என் பையனை ஏன் பிடிக்கலன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு விஷயம் தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். உன் தங்கச்சிக்காரிக்கு என் மகனை பிடிக்காம போனதுக்கு காரணம் அவன் கிடையாது, அவன் மனசுல இன்னொருத்தன் இருக்கானா, அவனைத்தான் கட்டுவாளாம் என்று கஸ்தூரி சொல்ல தங்கையின் முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்காமல், உங்களுக்கு யாருங்க இந்த விஷயத்த சொன்னது? படக்கென்று கேட்டாள் சாரதா. தெருவில் போகிற யாரோ எவரோ சொல்லலை, உன் தங்கச்சிக்காரி தான் சொல்லியிருக்கா. இந்த மாதிரி பொண்ணு பார்த்துருக்குன்னு என் மகன்கிட்ட சொல்ல அவன் பாசமாக பேசலாம்னு கூப்பிட்டதுக்கு மூஞ்சடிச்ச மாதிரி சொல்லியிருக்கா உன் தங்கச்சிக்காரி. எனக்கு உன்னை பிடிக்கல, என் மனசில் இன்னொருத்தன் தான் இருக்கான், நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு உன் தங்கச்சிக்காரி தான் சொல்லியிருக்கா. உங்கூட தானே இருக்கா, அவள் இருக்கிறப்பவே சொல்கிறேன், எங்க இல்லைன்னு சொல்ல சொல்லு. படபடவென்று இதற்காகவே காத்திருந்தவர் சொல்ல அப்பொழுதும் நந்தினியை ஏன் என்று கூட பார்க்காமல், அப்படியே அவ சொன்னாலும் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அவன் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவா. ஒருத்தரை மனசுல நினச்சிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. எங்க பொண்ணு தான் தெளிவா சொல்றாள்ல உங்க பையனை பிடிக்கலன்னு, விட வேண்டியது தானேங்க. மற்றதெல்லாம் நீங்க எதுக்கு பேசுறீங்க? சாரதா நந்தினியே எதிர்பார்க்காத பதிலை சொல்ல மறுபுறம் இருந்த கஸ்தூரிக்கு ஒரு நிமிடம் என்ன சொல்வது என்றே புரியவில்லை. நொடியில் தன்னை சமாளித்து கொண்டவர், சீச்சி, நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணுங்க பேசுற மாதிரி பேச்சா பேசுறீங்க? தங்கச்சி எவனையோ காதலிக்கிறான்னு சொல்றேன், அவளை என்னன்னு கேட்காம என்கிட்ட வந்து கேட்குற? என்ன குடும்பம் அது? என்ன பொம்பளைங்க நீங்கெல்லாம்? ஒரு மான மரியாதை கௌரவம் வேணா என்றவர் ஒரு நொடி நிறுத்தி, அதை சொல்லு, அதெல்லாம் பார்த்துருந்தா பொண்ணு சம்பாத்தியத்துல உங்க குடும்பமே உட்காந்துதுன்னு இருக்குமா? உங்க குடும்பமே அவளை நம்பித்தானே பொழைச்சிங்க. அவ வேலைக்கு போய் தானே உன் கல்யாண கடனையே அடைச்சிருக்கா. இப்போ வரைக்கும் உன் வீட்டில் நடக்கிற எல்லா விசேஷத்துக்கும் பிறந்த வீட்டு சீருன்னு அவ தானே எல்லாத்தையும் எடுத்து செய்கிறா. அப்புறம் எப்படி அவளை கேள்வி கேட்ப நீ? அதுதான் அவளுக்கு ஏற்றுக்கிட்டு என்கிட்டயே எகிறிட்டு வர. பணம் காசுன்னு வந்துச்சுன்னா குடும்பம், மானம், கௌரவம் எல்லாம் ஒன்றுமே இல்லைல்ல உங்களுக்கெல்லாம். இதுவே என் பொண்ணு இப்படி செஞ்சுட்டு வந்திருந்தா அவளை வெட்டி பொலி போட்டிருப்பேன். ஆனால் இங்க விஷயத்த சொன்ன என்னையே கேள்வி கேட்குறீங்க என்று வாய்க்கு வந்ததை அவர் பேச வாயடைத்து போனது சாரதாவிற்கு. அவர்களின் அமைதி அவருக்கு கொண்டாட்டத்தை கொடுக்க மேலும் மேலும் பேசிக்கொண்டே போனார். இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னாலும் உங்கள் வயசுக்கு கூட மரியாதை கொடுக்க முடியாது. ஃபோனை வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. எக்காய் இறுகிப்போன குரலில் நந்தினி சொல்ல அவளின் அந்த குரலில் ஒரு நொடி சர்வநாடியும் அடங்கியது கஸ்தூரிக்கு.
எப்பொழுதும் போல அந்த நடுக்கம் தயக்கம் எல்லாம் ஒரு நொடிதான். மறுநொடியே அடங்கவில்லை அவர் என்பதை காட்டியது அவர் பேசிய பேச்சுக்கள். என்னடி வாய் ரொம்ப நீளுது, என்னடி செய்வ, என்ன செய்ய முடியும்னால என்று அவளை சீண்டிவிட, இந்த நிமிஷமே உங்க வீட்டு மருமகனை எங்க குடும்பம் தலைமுழுகிடுச்சு. இனிமே எங்களுக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்க வீட்டு பக்கம் இன்னொரு தடவை உங்க மகளோ உங்க மருமகனோ வந்தாங்கன்னா மரியாதை கெட்டுடும். அவங்களுக்கே அந்த நிலைமைன்னா உங்க நிலைமையை யோசிச்சுக்கோங்க. எதை பத்தியும் நான் கவலைப்பட மாட்டேன், சொன்னதை செய்வேன். மரியாதை வேணும்னு தோணுச்சுன்னா காப்பாத்திக்கோங்க. இனிமே என்னால் உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது. உங்க மகளும் மருமகனும் பேசிட்டு போன பேச்சுக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா தூக்கி மொத்தமா உள்ள வச்சிருவாங்க. செய்ய மாட்டேன்னு நினைக்காதீங்க. உங்க மருமகன்கிட்டயே கேளுங்க, நான் செய்வேனா செய்ய மாட்டேனான்னு. அவன் சொல்லுவான். நான் சொன்னதையும் மீறி நீங்க செஞ்சீங்க, கண்டிப்பா நானும் செய்வேன். செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வார்னிங் கொடுக்குறேன், கேட்டுக்கோங்க. உங்க கூட்டம் மாதிரி இன்னைக்கு அடிச்சுட்டு நாளைக்கு கூடுற மானங்கிட்ட கூட்டம் கிடையாது. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவோம், முடியலைன்னா மொத்தமாக வெட்டிடுவோம். இவ்வளவு பேச்சு பேசினதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்டு வாசல்ல கால் வச்சாங்க, நான் சொன்னதை கண்டிப்பாக செய்வேன். இன்னும் ஆக்ரோஷமான குரலில் நந்தினி சொல்ல, அலைபேசியை லவுட் ஸ்பீக்கரில் போட்டு கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பேருக்கும் நெஞ்சில் நீர்வற்றி போனது. முதலுக்கே மோசமாகி போக வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டது அந்த குடும்பம். எல்லாம் சில நொடிகள்தான். அடியே, உனக்கு கொடுத்த சீர்வரிசை பூரா உன் மாமியா வீட்டில் கிடக்குதுடி. இவ பேசுற பேச்சுக்கு உன்னை அந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்க கூட விடமாட்டா போல் இருக்கு. போய் எடுத்துட்டு வந்து தொலைங்க. நல்ல வேளை வீடு பார்த்து வச்சது நல்லதா போச்சு என்று கஸ்தூரி அலற ஸ்தம்பித்து போனவர்களின் மூளைக்கு அதையாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம்தான் வந்தது. வரும் வழியிலேயே ஓரளவுக்கு புத்தி தெளிந்தவர்கள் அவர்களை எப்படியெல்லாம் பேசி சமாளிக்க வேண்டும் என்று தங்களை தாங்களே தயார் செய்து கொண்டனர். அடித்து பிடித்து கொண்டு 2.5 மணி நேரத்தில் வீடு வந்து சேர்ந்தவர்களை அற்ப புழுவை போல் பார்த்தனர் பெண்கள் இருவரும். இவர்கள் இதைத்தான் செய்வார்கள் என்பதை முன்பே அறிந்திருந்த பெண்கள் இருவரும் ஆட்களை வைத்து அவள் பொருட்களை எல்லாம் ஒரு ஓரத்தில் போட்டுவிட்டு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அடுத்த நொடியே கொண்டு வந்து இறக்கியிருக்க முன்பை காட்டிலும் கம்பீரமாக இருந்தது அந்த வீடு. நந்தினி சாரதா வாங்கி குவித்திருந்த பொருட்களால் வந்து பார்த்தவர்களுக்கு வாயிலும் வயிறிலும் அடித்துக் கொள்வதை தவிர வேறு வழியில்லை. ஏய் என்னடி தலைமொழிகிட்டே அது இதுன்னு ஆட்டம் போடுறீங்க? ஆம்பளை நான் இருக்கும் போது பொட்டச்சிங்க ரெண்டு பேரும் ஆளாளுக்கு நாட்டமாக பண்ணிட்டு திரியிறீங்களா? என் வீட்டில் நின்றுக்கிட்டு என்ன வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருடி? இன்னொருத்தனுக்கு கட்டி கொடுத்தவ உனக்கு என்னடி இந்த வீட்டில் வேலை? என் மாமியாரை பேசியிருக்க என்ன வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க? செருப்பை கூட கலட்டாமல் கையை ஓங்கிக் கொண்டு சங்கர் வர சாரதாவை மறைத்து கொண்டு முன்னால் வந்த நந்தினி கொடுத்த அறையில் சுற்றியிருந்த அனைவரும் வாயடைத்து போயினர்.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.